நம்ம சென்னை நந்தனம் YMCAல வழக்கம் போல புத்தக திருவிழா கோலாகலமாக தொடங்கியிருக்குல்ல. இங்க இருக்க ஸ்டால் நம்பர் 30ல அறம் பதிப்பகத்துல கிடைக்கிற மூன்றாம் பிழக்கடை புத்தகம் செம்ம ரெஸ்பான்ஸ் பெற்றுக்கிட்டு இருக்கு. பெண்ணியம் சார்ந்த சமூக நீதி பேசுற இந்த புத்தகத்தை எழுத்தாளர் கிவி ஜெயஸ்ரீ எழுதியிருக்காங்க. இது தமிழ் லிட்ரேச்சர் வேர்ல்டுல ஒரு புதிய வகைன்னு சொல்லலாம். இன்டென்ஸ் பொய்டிக் ப்ரோஸ் அப்படின்ற கேட்டகரி கீழே இது ஃபாலோ ஆகுது. புத்தக வாசிப்புல புதிய அனுபவம் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த புத்தகத்தை மறக்காம வாங்கி படிங்க. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இதுவரை காலமும் நம்ம தமிழக அரசியல் களம் சார்ந்து எவ்வளவோ சேஞ்சஸை பார்த்துருப்போம். நாம் எதிர்பார்க்காத பல விஷயங்கள் திடுக் திடுக்குன்னு நடக்கிறத பார்த்துருப்போம். ஆனால் இப்போ ஒன்று நடந்திருக்கு, ரொம்ப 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 புதுசாக இருக்குது, யூனிக்காக இருக்குது. ஓ, இது போல் நடக்குமா அப்படின்ற கேள்வியை பல பேர் மனசுல தூண்டி விட்டுருக்கு. ஒரு மிகப்பெரிய விஷயம் மக்களே. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம்.
இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
அன்புமணிக்கு உதவியாக. ஆமா.
வேணாம். அவனுக்கு இப்பதான் 4 மாசம் வந்தான் கட்சியில, 4 மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு?
தமிழக அரசியல் களத்தில் நாம் இதுவரைக்கும் காணாத காட்சிகள் எதுவுமே கிடையாது. எல்லா காட்சிகளையும் பார்த்துருக்கோம். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குல்ல, பாமக, இவங்க சார்ந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது அந்த கட்சியினர் மத்தியில் மட்டும் கிடையாதுங்க, தமிழக மக்கள் மத்தியிலேயே உண்மையிலே இது நடக்குதா, ஏதோ அரசியலுக்காக பண்ணுவாங்கன்ற மாதிரிலாம் தெரியலையே, ஏதோ ரியலாக ஒரு ஈகோ கிளாஷ் போயிட்டு இருக்கா மாதிரி தெரியுதுன்னு மக்களே நினைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. விஷயம் அப்படிதான் நடந்திருக்கு. ஒன்று, அதாவது தமிழ்நாடு புதுச்சேரி பாமக சிறப்பு மாநில பொதுக்குழு கூட்டம் கண்டக்ட் பண்ணப்பட்டுச்சுங்க. இந்த முக்கியமான கூட்டம் இந்த கட்சி சார்ந்து இந்த வருஷத்துல நடக்கிற கடைசி கூட்டம் இது, ஓகேவா? இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இயர்ல அவங்க பரிணமிக்க போவாங்களே இந்த சட்டமன்ற தேர்தலை ஒட்டி, இதுக்கான முக்கிய முடிவுகளை அடுத்தடுத்து ஒன்றன் பின் ஒன்றா எடுக்க போறாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் அச்சாரமே இந்த பிரதான கூட்டம் தான். இந்த கூட்டத்துக்கு பாமகவோட 3 முக்கிய முகங்கள் இருக்காங்களே, அவங்க 3 பேருமே வந்திருந்தாங்க. இந்த கட்சியோட மிக முக்கியமான நிர்வாகிகள், தொண்டர்கள்னு புடைசூழ தான் இந்த மிகப்பெரிய பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு. இந்த கூட்டத்துல ஐயா மருத்துவர் ramadoss அவர்கள் பேச ஆரம்பிச்சாங்க. அவங்க பேசும்போது முகுந்தன் அப்படின்ற ஒரு பர்சனோட பேரை சொன்னாங்க. இதோ தெரியுறாருல, இந்த பர்சன் தாங்க அவர், முகுந்தன். இவர் வேற யாரும் இல்ல, ramadoss அவர்களோட மகள் வழி பேரன். அதாவது அன்புமணி அண்ணன் இருக்கார்ல, அவரோட அக்கா பையங்க இந்த முகுந்தன். இவரை இந்த பாமகவோட இளைஞரணி சங்க தலைவராக அறிவிச்சாரு ramadoss அவர்கள். மருத்துவர் ஐயா இதை அறிவிச்சதுமே அந்த இடத்துல அன்புமணி அண்ணன் இருக்கார்ல, அவர் பாடி லாங்குவேஜ் கொஞ்சம் மாற ஆரம்பிச்சது. இந்த கால்கள் சார்ந்தும் அவர் கையில வச்சிருக்க மைக் சார்ந்தும் கூட ஒரு சில மாறுதல்களை நம்ம பார்க்க முடிஞ்சது. பாடி லாங்குவேஜ் அவ்வளோ அப்பட்டமா மாற ஆரம்பிச்சது. சரி, நாம இந்த ஈவெண்ட்டை பார்த்துருக்கோம் என்ன நினைச்சோம், சரி எதுவுமே பெருசாலாம் இருக்காதுப்பா, எல்லாருக்கும் ஒத்துக்கிட்டு தான் வந்து பேசியிருப்பாங்க, ஸோ அன்புமணி அண்ணனும் ஓகேன்ற மாதிரி தான் இருப்பார், சும்மா ஏதோ ஒன்று நடக்குது, நம்ம அதை பாடி லாங்குவேஜ் சேஞ்ச் ஆகிறத நினச்சிக்கிட்டு இருக்கிறதா நாம கன்வின்ஸ் பண்ண ஆரம்பித்தோம், நம்மளே கன்வின்ஸ் பண்ண ஆரம்பித்தோம். ஆனால் உண்மை அது இல்லைங்க, அன்புமணி அண்ணனுக்கு இது பெருசாக உடன்பாடு இல்லை போல இருக்கு. ஓப்பன் ஸ்டேஜில் அவ்வளோ பெரிய மேடையில் அவர் ஓப்பனாக தன்னோட அதிருப்தி இருக்குல்ல, அதை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ அன்புமணி அண்ணன் என்ன சொன்னார்னா, கட்சியில சேர்ந்து 4 மாசம்தான் ஆகுது, அதுக்குள்ளேயே அவருக்கு பதவி எதுக்காங்க அப்படின்னு கேட்டார். எனக்கு யாரும் தேவையில்லை அப்படின்ற வார்த்தையிலும் பிரயோகப்படுத்தினார். Because மருத்துவர் ஐயா சொல்லும்போது ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு, இது போல அன்புமணி அவர்களுக்கு உதவியா இருப்பாருன்ற மாதிரி சொல்லியிருப்பாருங்க. அதுக்கு தான் இவர் ஒரு பதில் கொடுத்தாரு, எனக்கு அது போல உதவி எதுவுமே தேவையில்லை, பனையூர்ல எனக்குன்னு தனி கட்சி அலுவலகம் நான் திறந்திருக்கேன். இந்த விஷயத்தை ஓப்பன் பண்ண ஸ்டேஜில் எனக்குன்னு, ஓகேவா, அந்த வார்த்தையில பாருங்க, அங்க வந்து என்னை நீங்க சந்திக்கலாம் அப்படின்னு சொன்ன கையோடு ஃபோன் நம்பர்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாருங்க. இவருக்கு பக்கத்தில் அமர்ந்திருந்த ஐயா ramadoss அவர்கள் அவங்க அந்த இடத்துல ட்ரிகர் ஆயிட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த கட்சி நான் உருவாக்குனது தானே, நான் எடுக்கிற முடிவில் விருப்பம் இருக்கு அப்படின்னா ரைட்டு, அப்படி இல்லையா யாரா இருந்தாலும் பரவாயில்ல கட்சியிலிருந்து விலகிக்குங்க அப்படின்ட்டாருங்க. இந்த வார்த்தைகளை அவர் சொன்னதும் அங்கே குழும்பிருந்த பாமக தொண்டர்கள் இருக்காங்களே அவங்க மத்தியில் ஒரு சலசலப்பு, என்ன நடந்துகிட்டு இருக்கு நம்மளுக்கே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் எல்லாம் பேசி முடிச்ச பிற்பாடு எல்லாம் அங்கேருந்து கலைஞ்சு போக ஆரம்பிச்சாங்க. அப்போ அன்புமணி அண்ணன் வரும்போது அவர் சார்ந்த ஒரு பெரிய கூட்டம், மருத்துவரை அங்கேருந்து கிளம்பும் போதும் அவர் சார்ந்த ஒரு பெரிய கூட்டம், எல்லாரும் அப்படியே கூட கிளம்பி போக ஆரம்பிச்சாங்க. இதை பார்க்குறப்ப அரசியல் அவதானிகள் கணிச்ச ஒரு விஷயம், பிளவுபடுதோ பாமக பிளவுறுதோ அப்படின்ற விஷயம் தான் கணிக்க ஆரம்பிச்சாங்க. இது இன்னும் அவங்க அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணலை, அதுக்குள்ளே நாம் ஒரு முடிவுக்கு வர முடியாம மக்களே, அதை அவங்க சொல்லிட்டோம். ஏன்னா தமிழ்நாட்டில் எவ்வளவோ கூட்டணி கட்சிகள் இருந்தாலும் அதில் பிரதான கூட்டணி கட்சியாக பார்க்கப்பட்டு இருக்கிறது பாமக, இதில் மாற்று கருத்தே இல்லை. அது மட்டும் இல்லை, இதில் மருத்துவரையோ ஒரு விஷயம் சொன்னாங்க, 2026 நம்ம கூட்டணி தலைமையில் ஆட்சியை பிடிப்போன்ற மாதிரி அந்த விஷயத்தை முன்மொழிஞ்சு தான் நிறைய விஷயங்களை பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு இடையில தான் இந்த ஒரு போஸ்டிங் சார்ந்து சொல்லி அது இவ்வளோ பெரிய பூதகாரமான விஷயமா மாறிடுச்சு. இந்த காலத்தில் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்றத இப்போ நீங்கள் முழுமையாக பாருங்க மக்களே. நான் சொன்ன விஷயங்கள் அப்படியே உங்களை கனெக்ட் பண்ணிக்க முடியும்.
அன்புமணிக்கு 50 தொகுதியில் 1000 × 100, 1000 × 100, 50 தொகுதியில் வெற்றி பெறணும்னா ஒரு நல்ல இளைஞர் மாநில இளைஞர் சங்க தலைவராக பரசுராமன் முகுந்தன் அவர்களை அறிவிக்கிறேன். மேலே வாப்பா, இருக்காரா? இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பு ஏற்று அன்புமணிக்கு உதவியாக.
எனக்கா?
ஆமாம்,
எனக்கெல்லாம் வேணாம். அவனுக்கு இப்பதான் 4 மாசம் வந்தான் கட்சியில, 4 மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க. அதான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆளுவா வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு
நான் சொல்றதுதான்
நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
கேட்கணும். யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும், புரியுதா?
பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க.
நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
நான் பண்ணது நான் பண்ணிட்டு
இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது. என்ன சரின்னா சரி போ. அப்போ முகுந்தன் மீண்டும் சொல்றேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார். கை தட்டுங்கப்பா.
குடும்பத்துல என்ன ஒண்ணு பேரு குடும்பத்துல?
அவ்வளவு நன்றி. யார் சொல்றது?
நிறைவாக நன்றி சொல்ல வருகிறார். இந்த அதாவது சென்னையில பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன், ஒரு புதுசா ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம். பனையூர்ல, சென்னை பனையூர்ல அலுவலகம் ஒன்று திறந்திருக்குது, 3வது தெருவில் வச்சிருக்கு. ஃபோன் நம்பர் என்ன? Phone number
Mukundan Parasuraman Mukundan.
444446060628. இது குறிச்சிக்கங்க. என்ன இதெல்லாம் தொடர்பு கொள்ளலாம், எல்லாம் வந்து எப்போனா பார்க்கலாம்.
அலுவலகம் இன்னொரு அலுவலகம் திறந்துங்க, நடத்துன்னு தானே சொல்றேன், நடத்துங்க.
பார்க்கலாம்.
அவரு உனக்கு உதவியா இருக்க போறாரு, முகுந்தன் உனக்கு உதவியா இருக்க போறாரு. அதனால இதை யாரும் மாற்ற முடியாது. உனக்கு விருப்பம் இல்லைன்னா அவ்வளவுதான், வேற என்ன சொல்ல முடியும்? முகுந்தன் தலைவர். நான் சொல்றதுதான் கேட்கணும். நான் ஆரம்பித்த கட்சி, நான் என்ன சொல்றேனோ அதுதான் செய்யணும் எல்லாரும். அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள். யாராக இருந்தாலும் விருப்பம் இல்லாதவர்கள், என் பேச்சை கேட்காதவர்கள் விலகிக் கொள்ளலாம். நன்றி. யாரோ சொல்றது.
நிறைவாக கூட்டம் நிறைவு பெறுகிறது. நிறைவாக கொண்டிருக்கிற மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் அவர்கள் நன்றி சொல்லி பேசுகிறார். இந்த புத்தாண்டு சிறப்பு புதுமை
அனைத்து பாட்டாளி சங்கங்களுக்கும் உணவு தயார் செஞ்சிருக்காங்க. அனைத்து பாட்டாளி சங்கங்களும் உணவு அளிக்க செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தயவுசெய்து எல்லாரும் போங்க, வரிசையா போங்க. எல்லாருக்கும் உணவு இருக்கு. வடை பாயசத்தோட நல்ல உணவு இருக்கு. எல்லாரும் சாப்பிட்டு தான் போகணும். எல்லாருக்குமே.
இது சம்பந்தமா இந்த பாமக கட்சி பிரமுகர்கள் இருக்காங்களே, அவங்க கிட்ட கேட்கிறப்ப அவங்க சொல்ற விஷயம், ஏன்பா இது குடும்பம் சார்ந்த ஒரு விஷயமா இருக்கலாம், அவங்க ஏதோ பேசியிருக்காங்க மேடையிலனா குடும்பம் சம்பந்தமானதா இருக்கலாம், உரிமையில அப்படி பேசுறாங்க, இது எதுக்கெல்லாம் பெருசாக்கணும், இதை பெருசாக்குற மாதிரி எதுவுமே கிடையாது. ஐயாவும் சின்னையாவும் வீட்டில் கலந்து பேசுவாங்க, அதுக்கப்புறம் ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையை பாமக தொண்டர்களும் கட்சியோட முக்கியமான நிர்வாகிகளும் இப்போ ஆழமா நம்பி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இது போல விஷயங்கள் நடக்கிறது எல்லாருக்கும் ஒரு மாதிரி புதுசா வியர்டா இருக்குங்க, என்ன அப்நார்மலா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுல சில பேர் சொல்றது இல்ல, எந்த கட்சியோட கூட்டணின்ற விஷயத்துல மேபி ஒரு முரண் வந்திருக்கலாம், அது ஒரு கட்டத்துல போஸ்டிங் சார்ந்து வரும்போது பெருசா வெடிச்சிருக்கலாம்னு சில அரசியல் அவதானிகள் கணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா எது ஃபேக்ட்ன்றது சம்பந்தப்பட்ட தலைவர்களுக்கு மட்டும்தான் தெரியும், மற்றவங்கள யூகங்களை அடுக்கவே முடியாது, அடுக்கவே வேணாம். அட் the same time Anbumani அண்ணனை சமாதானப்படுத்தணுன்றதுக்காக ஒரு குழு அமைக்கப்படுறதாவும் இன்னொரு தகவல் வெளியே வந்திருக்குங்க. ஓகே ரைட்டு, எல்லாருமே பனையூரை குறி வைக்கிறாங்களே. எனக்கு தெரிஞ்சு இப்போ சென்னை ஒரு ஹாட்ஸ்பாட்டாக இருக்குல்ல இங்கே அரசியலை பேஸ் பண்ணி, இதுக்கப்புறம் ஃபியூச்சரில் பனையூர் அப்படி மாறிடும் போல இருக்கு. எதுக்காக சொல்கிறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். உட்கட்சி ஜனநாயகம் இருக்குல்ல, இதுல விவாதம் அப்படின்றது என்னைக்குமே ஆரோக்கியமான ஒரு விஷயம். யாரும் பேசக்கூடாது அப்படின்ற அப்ரோச் இருந்துச்சுன்னா தொண்டர்களை ஒரு கட்டத்துல சலிச்சிருவாங்க. என்ன நம்ம அந்த இடத்துக்கு வர முடியாதா, நாம குரல் கொஞ்சம் பெருசா கொடுக்க முடியாதா, கட்சியில நாம பெரிய முகமா வர முடியாதான்னு லைட்டா ஒரு ஏக்கம் அவங்களுக்கு இருக்கும். எல்லா கட்சி சார்ந்த அந்த ஏக்கம் இருக்கும். இதெல்லாம் தாண்டி அங்க ரெண்டு பேரும் அப்பா மகனா இருந்தாலும் கட்சி சார்ந்து பொறுப்பு பேஸ் பண்ணி பேசுறாங்களே, இது ஆரோக்கியமான ஜனநாயகம் தான் அந்த கட்சியை பேஸ் பண்ணி. ஸோ இது போல நடக்குதேன்னு வெளியில பல கட்சிகளுக்கு மேபி வேணும்னா சந்தோஷமா இருக்கலாம், பரவாயில்ல ஏதோ உடையிற மாதிரி இருக்குன்னு. ஆனா இந்த கட்சியை இது வரைக்கும் கட்டி எழுப்ப அவங்க பட்ட கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் போது இது போல விஷயங்கள் நடக்கிறது தான் ரொம்ப யூனிக்கு. பார்க்கலாம் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் என்ன வருதுன்னு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.